படியாக நடைமுறை வாழ்க்கையில் நபியினுடைய சுன்னத்துகளை பற்றி சொல்வதற்காக சுல்தான் அவர்கள் வருகிறார்.
இல்லை, இன்னும் முன்னாடி இருக்கு. இன்னும் முன்னாடி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் என் சுன்னத்தை நேசிக்கிறாரோ அவர் என்னுடன் சுவனத்தில் இருப்பார். எனவே நபிகளாருடைய சில சுன்னத்தை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் என் சுன்னத்தை நேசிக்கிறாரோ அவர் என்னை நேசிப்பவர் ஆவார், எவர் என்னை நேசிக்கிறாரோ அவர் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார். இரண்டாவது சுன்னத், குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் என்னிடம் துவா கேளுங்கள், நான் உங்களின் துவா ஏற்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துவாவும் ஒரு வணக்கமாகும். மூன்றாவது சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்யும் போது தன் உள்ளங்கையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தாடிக்கு கீழாக செலுத்தி விரல்களால் கோதிக்கொண்டு இவ்வாறு செய்திட எனது இறைவன் எனக்கு கட்டளையிட்டுள்ளான். நான்காவது சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசுகு செய் மசுகு செய்த மசுகு செய்வார்கள். தலையின் முன்பகுதியில் ஆரம்பித்து பின்னோக்கி முடிப்பார்கள். பிறகு முன்னோக்கி ஆரம்பித்த இடத்திலே முடித்துள்ளார்கள். ஐந்தாவது சுன்னத், புசுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைத்திருந்தோம். விருந்து முடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டார்கள். அன்னாருடைய வாகனத்தின் கடிவாளத்தை பிடித்து கொண்டு துவா செய்யுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் ஃபஅஃபிர் லஹும் ஃபர்ஹமும். யா அல்லாஹ், இவர்களுக்கு ரிஸ்கின் பர்க்கத் தருவாயாக, யா அல்லாஹ் இவர்களுக்கு பாவத்தை மன்னித்துள்வாயாக. எனவே நாம்பளும் விருந்தாளி வீட்டிற்கு சென்றால் அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும். ஆறாவது சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுவின் போது தலையை மசுகு செய்வார்கள். பிறகு இரு காதுகள் உட்புறம் கையின் ஆட்காட்டி விரல்களாலும் காதின் வெளிப்புறம் இரு பெருவிரல்களாலும் மசுகு செய்வார்கள். ஏழாவது சுன்னத், தொழுகைக்காக தக்பீர் தஹ்ரீமா கூறி கைகளை கட்டிக்கொண்டது. சுபானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜுத்துக வ லா இலாஹ கைருக என்ற துவாவை ஓத வேண்டும். யா அல்லாஹ், நீ மிக பரிசுத்தமானவன், உனது புகழை கொண்டு ஆரம்பிக்கிறேன், உனது திருநாமம் மகிமை வாய்ந்தது, உனது மாண்பு உயர்ந்தது, இன்னும் உன்னை அல்லாத இறைவன் வேறு யாரும் இல்லை. எனவே தக்பீர் கட்டணுடன் இந்த துவாவை ஓத வேண்டும். எட்டாவது சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்தவுடன் அப்படியே கைகளை பின்னாக்கி கொண்டு வந்து பிடரிக்கு மசுகு செய்வார்கள். ஒன்பதாவது சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஆதே என்ற தொழுகைக்கு இந்த துவாவை விட்டு விடாது. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ சுக்ரிக ஹுஸ்னி இபாதத்திக என்ற துவாவை ஓத வேண்டும். யா அல்லாஹ், உன்னை திக்ரு செல்லுவதற்கும் உன்னை நன்றி செலுத்துவதற்கும் உன்னை நல்ல முறையில் வணங்குவதற்கும் யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்வாயாக. எனவே முஆது என்ற தொழுகைக்கு இந்த துவாவை ஓத வேண்டும். பத்தாவது சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது பக்கம் படுத்து உறங்கி விடுவார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவா சுன்னத்தை சொன்னாங்களோ அந்த துவாவை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.